அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் அரசியலில் 15வது அதிகாரமான குடிப்பிறப்பு மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் பிறருக்கு உதவுவதில் வறுமையிலேயும் குடிப்பிறப்பாளர் தம் கடமையில் தளரார் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது, குதிரைக்கு பூட்டும் சேணத்தை மானுக்கு பூட்டினால் குதிரையை போன்று மான் மீது ஏறி சவாரி செய்ய உதவுமா? கட்டாயமாக உதவவே உதவாது. அதுபோல நற்குடியில் பிறந்தவர்கள் தன்னுடைய செல்வாக்கு இல்லாத இடத்திலேயும் செய்ய தகுந்த செயல்களை செய்வார்களாம். சிறியவர்கள் செல்வாக்கு உள்ள இடத்திலேயும் செய்ய தகுந்த செயலை செய்ய மாட்டார்கள் என்பது பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 149. செல்லா இடத்தும் குடிப்பிறந்தார் செய்வன செல்லிடத்தும் செய்யார் சிறியவர் புல்வாய் பருமம் பொறுப்பினும் பாய்பரிமாப்போல் பொருமுரண் ஆற்றுதல் இன்று. வறுமையிலேயும் குடிப்பிறந்தார் தம் கடமைகளை செய்யும் ஆற்றல் உடையவர் ஆவார் என்பதே இதன் பொருளாகும். இது இறுதி பாடலில் இருக்கின்றோம். முந்தைய பாடலில் வறுமையிலேயும் குடிப்பிறப்பாளர் தம் கடமைகளை செய்யும் ஆற்றல் உடையவர் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப் போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். உயர்குடியில் பிறந்திருந்தும் தன்னிடத்தில் ஒன்றும் இல்லாத இடத்தும் தம்மை நாடி ஒருவர் வந்து நிற்கும் பொழுது சோர்வடையாமல் அவர்களுக்கு ஊற்று நீர் போல் கொடுக்கக்கூடியவர்களாம் உயர்குடியில் பிறந்தவர்கள். அதாவது இதை உவமை மூலம் விளக்க பார்க்கிறார்கள் சமண முனிவர்கள். நீரில்லாத ஆற்றில் தோண்டினால் தண்ணீர் கிடைக்கும், அது போல என்று. இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 150. எற்றொன்றும் இல்லா இடத்தும் குடிப்பிறந்தார் அற்று தற்சேர்ந்தார் அசைவிடத்து ஊற்றாவர் அற்ற கடைத்தும் அகல்யாறு அகழ்ந்தக்கால் தெற்றென்ன தெண்ணீர் படும். குடிப்பிறந்தார் எந்நிலையிலேயும் தன்னை அண்டியவரின் தளர்ச்சி காலத்தில் ஊன்றுகோல் போல் உதவுவர் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.